அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பேசாமல் நாம் பேசிக்கொள்ள முடியுமா? முடியும். கைகளால் பேசும் சைகை மொழி, Sign Language. இன்றைக்கி செப்டம்பர் 23ஆம் தேதி International Day of Sign Language. Sign Language பற்றியான இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத முதல் 2017 இந்த International Day of Sign Language தினம் ஐ.நா சபையில் அறிவிக்கப்பட்டது. 1951வது வருஷம் செப்டம்பர் 23ஆம் தேதி வேர்ல்டு ஃபெடரேஷன் ஆஃப் டெஃப் நிறுவப்பட்டதன் நினைவாக இந்த தினம் கொண்டாடப்படுது. இந்த உலகத்தில் 70 மில்லியன் மக்கள் காது கேளாதவர்களாக இருக்காங்க. அவங்களுக்குள்ள மொத்தம் 300 Sign Language இருக்குது. இந்தியாவில் மட்டும் 18 மில்லியன் மக்கள் காது கேளாதவர்கள் இருக்காங்க. இந்தியாவில் இந்தியன் Sign Language அப்படின்னு ஒரு Sign Language இருக்குது. ஆனால் அது கல்வி நிறுவனங்களில் பரவலாக்கப்படலை. ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்னென்னா 70% ஆஃப் the deaf பீப்புளுக்கு வேலைவாய்ப்பு மறுக்கப்படுது. ஐ.நா சபை இந்த சைன் லாங்குவேஜை எல்லா காது கேளாதவர்களும் கற்பித்து சமுதாயத்தில் அவங்களோட இணைக்கணுன்றதை உறுதி செஞ்சு inclusive education and EqualRights அவசியம் அப்படின்றத முன்னிறுத்துறதுக்காக தான் இந்த தினம் கொண்டாடப்படுது. நாம் செப்டம்பர் 23ஆம் தேதி கைகளால் பேசுவோம், மனதால் இணைவோம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.